Hello friends, welcome back to News Tamil Online. தொழில்நுட்பம் போரின் தன்மையை எவ்வாறு மாற்றும் என்பதை யுக்ரைனின் ரஷ்யாவிற்கு எதிரான போர் காட்டுகிறது. யுக்ரைன் மிக குறைந்த செலவில் ரஷ்ய இராணுவத்தை எப்படி சமாளிக்கிறது என்பதையும், மேற்கத்திய நாடுகள் யுக்ரைனுக்கு வழங்கும் தொழில்நுட்ப உதவி இந்த போரின் போக்கை எவ்வாறு மாற்றியுள்ளது என்பதையும் நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக யுக்ரைனின் தொலைதூர ட்ரோன் தாக்குதல்கள் ரஷ்யாவுக்குள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேற்கத்திய தொழில்நுட்பம் மற்றும் நிதி ஆதரவால் இது தற்போது மேலும் அதிகமாகி உள்ளது. நாட்டோ மொத்த நாடுகள் சில உயர்தர ஆயுதங்களை வழங்க மறுத்தாலும் யுக்ரைன் தன்னுடைய உள்நாட்டு முயற்சிகளின் மூலம் தாக்குதல்களை அதிகரித்துதான் வருகிறது. இந்த முயற்சியானது ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைப்புகளை மிகவும் சிரமத்திற்கு உள்ளாக்கி வருகின்றது. கடந்த சில மாதங்களில் யுக்ரைன் ரஷ்யாவின் சில முக்கிய இடங்களை குறிவைத்து தனது ட்ரோன் தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. குறிப்பாக விமானப்படை தளங்கள், எண்ணெய் கிடங்குகள், வெடிமருந்து குடோன்கள் போன்ற முக்கியமான இடங்களை தாக்கி வருகின்றன. ஒரே நேரத்தில் பல ட்ரோன்கள் அனுப்பப்பட்டு மிக சிறிய செலவில் அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றனர் யுக்ரேனியர்கள். இதற்கு யுக்ரேனின் ட்ரோன் உற்பத்தியாளர்களான டெர்மினல் அனாட்டமி போன்ற நிறுவனங்கள் குறைந்த செலவில் ஒருவழி தாக்குதல் ட்ரோன்களை உருவாக்குகின்றது. ட்ரோன்கள் யுக்ரேனில் உள்ள பழைய மரச்சாமான் தொழிற்சாலைகளில் மலிவு விலையில் மரத்தால் உருவாக்கப்படுகின்றன. இதில் முன்னாள் ஆஸ்திரேலிய ராணுவ பொறியாளர் செர்ரா மார்டின்ஸ் தனது யுக்ரேனிய இணை நிறுவனருடன் இணைந்து அமெரிக்க நிதியுதவியுடன் இந்த நிறுவனத்தை கொண்டு வந்தார். இது யுக்ரேனின் மிகப்பெரிய ட்ரோன் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். இந்த ட்ரோன்கள் மரத்தால் ஆனவை என்பதால் அவற்றை சுட்டு வீழ்த்த ரஷ்யா பயன்படுத்திய ஏவுகணைகள் மிகவும் செலவானவை. இந்த ட்ரோன்கள் உண்மையில் ஒரு பறக்கும் மரச்சாமான் ஆகும். இவற்றின் உட்பகுதி யுக்ரைனில் உள்ள முன்னாள் மரச்சாமான் கடைகளில் உருவாக்கப்படுகின்றன. இதை உருவாக்க சுமார் ஒரு மணி நேரமும் அதனுள்ளே பொருத்த வேண்டிய எலக்ட்ரானிக்ஸ், மோட்டார் மற்றும் வெடிபொருட்கள் போன்றவற்றை வைக்க அதில் பாதி நேரமும் ஆகின்றது. மேற்கத்திய நிறுவனங்கள், குறிப்பாக அமெரிக்காவின் பலாண்டீர் போன்ற தரவு பகுப்பாய்வு நிறுவனங்கள் யுக்ரைனின் போராட்டங்களுக்கு முக்கிய உதவிகளை வழங்கியுள்ளன. பலாண்டீர் யுக்ரைனின் பீரங்கி தாக்குதல்களை மேம்படுத்துவதற்காக மென்பொருள் கருவிகளை வழங்கியுள்ளது. தற்போது தொலைதூர ட்ரோன் தாக்குதல்களை திட்டமிடுவதற்கும் புதிய கருவிகளையும் இந்நிறுவனம் வழங்கி வருகின்றது. பலாண்டீரின் தரவுகளின் அடிப்படையில் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள், ரேடார், மின்னணு ஜாமர்கள் ஆகியவைகளை கணக்கிட உதவுகிறது. இந்த தரவுகள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய பல ட்ரோன்களை ஒரே நேரத்தில் ஏவுவதற்கும் அதனை வெற்றிகரமாக தாக்குவதற்கும் உதவுகிறது. இந்த தரவுகளின் அடிப்படையில் வெற்றிகரமாக தடைகளை தாண்டி தாக்குதல்களை நடத்துகின்றனர் உக்ரேனிய படைகள்.
யுக்ரைன் தனது ட்ரோன் தாக்குதல்களை மேலும் அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கு மேற்கத்திய நாடுகளின் உதவியுடன் கூடுதல் தொலைதூர ஆயுதங்களை பயன்படுத்த முனைப்பாக உள்ளது. ஆனால் மேற்கு நாடுகள் இதுவரை இந்த வேண்டுகோளை நிராகரித்துள்ளன. இவ்வாறு இருந்தாலும் யுக்ரைன் தனது உள்நாட்டு முயற்சிகளின் மூலம் போரில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகின்றது.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.